இட்லி மாவு கடைசி நாள் புளிச்சு போச்சுன்னு கவலையே பட வேணாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ஒரு செம்ம சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை செஞ்சிடலாம் வாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரவா தோசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி அந்த லெவல் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, மிளகாய் சட்னி எது வேணாலும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். நான் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ இந்த ரவா தோசை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து மிளகு ஜீரகத்தை எடுத்துக்க போகிறோம். அந்த மிளகு ஜீரகத்தை வந்து வெறுமனை போட்டிங்கன்னா முழுசு முழுசாக தோசையில் இருக்கும். அதனால நம்ம உரக்கல்ல சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் ரெண்டுமே வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா நச்சு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்துட்டு நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானதும் கூட. ஸோ மிளகு ஜீரகத்தை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மாவு ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுட்டு இதில் வந்து அரை கப்பு வந்து ரவா போட்டுக்கலாம். ஒரு கப்பு வந்து இட்லி மாவு சேர்த்துக்கலாம். ஸோ இட்லி மாவு எப்பயுமே வந்து மூணாவது நாள் புளிச்சிருக்கும். ஸோ அந்த மாவு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் இது மாதிரி செய்யுங்க. இப்போ இடித்து வச்சிருக்க மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி வந்து போட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் வந்துட்டு கேரட் போட்டுக்கோம், துருவுனது இதோட சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் வந்து அதாவது பொடிசாக வந்து கருவேப்பிலையை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப புளிச்ச மாவுனா தேவை கூட கிடையாதுங்க. ஸோ ஒரு ஸ்பூன் வந்துட்டு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 தோசை வரும். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி ஒரு கப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் வந்துட்டு அப்படியே ஊற விட்டுடலாம். இந்த ரவாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம தோசை வந்து சுடும் போது நல்ல ஒரு கிறிஸ்பியான தோசை நமக்கு கிடைக்குங்க. இப்போ நான் அப்படியே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ எடுத்து பார்ப்போம். ரொம்ப சூப்பராக மாவு பாருங்கள், நல்லா ஊறி நல்லா பஃபியாக இருக்குது. இதோட நம்ம எப்பயுமே ரவா தோசை வந்து தண்ணியாக தாங்க ஊற்றணும். அதனால வந்து தண்ணி வந்து நம்ம இன்னொரு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 தோசை வருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை சுட ஆரம்பிச்சிடலாங்க. நார்மலாக நீங்கள் தோசை சுடும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவி ஊற்றுற கல்லில் தான் பண்ணுறேன். நான்ஸ்டிக் கல்லெல்லாம் கிடையாது. இதில் வந்து இந்த மாதிரி தண்ணியாக கலந்து வச்சுட்டு இப்படி லைட்டாக தெளிச்சா மாதிரி ஊற்றணுங்க. நார்மல் தோசை மாதிரி நீங்கள் வந்து சுற்றக்கூடாது. சுற்றுனீங்கன்னா ஊத்தாப்பம் மாதிரி வந்துடும். ரவா தோசை எப்பயுமே நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மேலாக வந்து தடவி கொடுத்துடலாம். நம்ம திருப்பியே போட வேணாங்க. திருப்பி போடாமல் எடுத்துட்டா தான் நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை இருக்கும். ஸோ வந்து நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா இந்த வந்து இட்லி மாவில் நான் இந்த மெத்தடில் சொல்கிறேன். இதே இது நீங்கள் ஃபுல்லாகவே ரவா தோசை செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரவாவை அதிகமாகவும் இட்லி மாவை கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மூணாவது நாள் எங்கள் வீட்டில் இட்லி மாவு இருக்கிற வேஸ்ட் இட்லி மாவில் வச்சு தான் உங்களுக்கு நான் இந்த ரவா தோசை செஞ்சு காமிக்கிறேன். இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து ரவா தோசை மாதிரி தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இதில் நம்ம போட்டிருக்க இஞ்சி, அதாவது கறிவேப்பிள்ளை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கேரட் துருவல், இது இஞ்சி, மிளகு, ஜீரகம் இடித்தது, இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான தோசையாகவும் இருக்குங்க. நார்மலாக நீங்கள் ஒரே மாதிரி வந்து பசங்களுக்கு தோசை செஞ்சு கொடுக்காம உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை இட்லி மாவு மீதம் இருந்தால் செஞ்சு பாருங்கள். ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச தோசை வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான டிஃப்ரெண்ட்டான வீடியோவை இன்றைக்கி இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.